வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் மீண்டும் தங்கத்தோட விலை வெள்ளியோட விலையும் இன்னைக்கும் ஒரு கடுமையான சரிவில் காணப்படுது. இந்த தொடர் சரிவு மேலும் தொடர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எழுபத்தி ரெண்டாக காணப்பட்டது. மீண்டும் நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு ஆயிரம் சரிஞ்சு ஒரு கிராம் நூற்றி எழுபத்தொன்னாம், பத்து கிராம் ஆயிரத்தி எழுநூத்தி பத்தாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் ரூபாயா காணப்படுது. இந்த தொடர் சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளை நமக்கு உலக சந்தையில தங்கத்தோட விலை ஏற்படுத்தி கொடுக்குது. நீங்க நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட உள்ள வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் மீண்டும் நம்மளுக்கு ஒரு சரிவை சந்திச்சிருக்குன்னு சொல்லலாம். கிராமுக்கு நூத்தி இருபத்தோரு ரூபாய், சவரனுக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ரூபாய். இன்னைக்கு ஒரே நாள்ல சரிஞ்சு நம்மளுக்கு வந்து ஒரு கிராம் மீண்டும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழாம், கால் பவுனோட விலை இருபத்தி ஐந்தாயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலா இருக்கு. எட்டு கிராம் ஒரு லட்சத்து ஐநூத்தி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற கடுமையான சரிவில் காணப்படுறதில்ல. இந்த வாரம் முழுக்க மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கவில்லை. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது கிராமுக்கு நூத்தி பத்து ரூபாய், சவரனுக்கு எட்நூத்தி எண்பது ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியோட ஒரு கிராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்து ஐநூத்தி இருபதாம், கால் பவுனோட விலை இருபத்தி மூன்றாயிரத்தி நாற்பதாம், சவரன் விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபது அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படுற விலை. இந்த எட்டு கிராமோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டாயிரத்துல இருந்து எண்பத்தி ஆறாயிரம் எண்பத்தி ஏழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக உலக சந்தையில தங்கத்தோட விலையானது இதுவரை நமக்கு ஒரு அவுன்ஸுக்கு இருபது டாலருக்கு மேலே சரிஞ்சு காணப்படுது. தொடர்ந்து இன்னைக்கு வந்து அதிகபட்சமாக நாற்பதுல இருந்து எண்பது டாலர் வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருந்தனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில தொடர் சரிவுகளை நாம் எதிர்பார்க்கலாம் பெருசா.